நம்ம கோவிலில் இருந்தால் இன்றைக்கி கொடை கொடுக்குறோம். இன்றைக்கி ஆண்களுக்கு கொடுக்குறோம். லாஸ்ட் டைம் பெண்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, இவங்களுக்கு தான் கொடை இல்லை. வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் மேகம் இப்போ கூடிடுச்சு. நல்ல மழை தொடர்ந்து. சுவாதி மேடம் கொடுக்குறாங்க. தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. சரியான நேரத்தில் நம்ம கொடை கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லை இல்லைம்மா, ஆண்களுக்கு தான், ஆண்களுக்கு தான். பெண்களுக்கு லாஸ்ட் டைம் கொடுத்துட்டோம். என்னங்க, அருமையாக இருக்கா? நன்றி நன்றி, சந்தோஷம். Thank you ma'am, thank you so much. நம்ம 21 ஆண்களுக்கு கொடை கொடுக்குறோம். ரெண்டு மூணு பேர் உள்ள தாராளமாக நிற்கிறா. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கொடைகளை செலக்ட் பண்ணுறது. லேடிஸ் கூட செலக்ட் பண்ணுறதுல அது சின்னதாக இருக்கும்.
எங்களுக்கு கொடை கொடுத்தவங்க 100 ஆயிரத்துக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கும். தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு கஷ்டப்பட்டோம், அதுக்கு நல்ல உதவி ஒரு கொடை.
ஆமாம், தொடர்ந்து நம்ம மழை, ஏன்னா நம்ம சரியான நேரத்தில் கொடுத்தல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கொடை கொடுத்தவங்களுக்கு நம் நன்றி. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கொடை கொடுத்தவங்களுக்கு நல்லா உடம்புனா நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்த்துங்க.
நன்றி நன்றிங்க ஐயா.
கொடை கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி.
நாங்கள் கவர் வச்சு ஓகே. இந்த தாத்தாவுக்கு காது கேட்காது, உங்கள் வாய் பேச மாட்டாங்க. சுவாதி மேம் ரொம்ப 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 ஹாப்பி. சரியான நேரத்தில் எல்லாருக்கும் கொடை கொடுத்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ தொடர்ந்து 2 நாளாக மழை, நம்மளுக்கு கொடை சனிக்கிழமையே வாங்கிட்டோம்.
சந்தோஷங்க. இனிமேல் மழை காலம் 2 நாளாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இங்கே ஆனால் நான் ஆற்றுக்கு வேலைக்கு போகும்போது வெளியே போகும்போது குடை இல்லாமல் இருந்தோம். ஆதி மேடம் அவங்க கொடுப்பதாக எங்களுக்கு இங்கே கொண்டு வந்து எங்களுக்கு தர்மம் கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் நாங்கள் சிரமம் இல்லாமல் மழை காலத்தில் வெளியே போகும்போது இந்த குடையை பயன்படுத்தி எங்கள் உடலை காப்பாற்றிக் கொள்வோம். கொடை கொடுத்தவர்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்க வளமுடன், நன்றாக இருக்கட்டும்.
மழையில் கஷ்டப்பட்டேங்க. குடை வந்துருச்சுன்னு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
கொடை கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி, ரொம்ப நன்றி.
செல்வாக்காக இருக்கணும்.
கொடை கொடுத்தவங்களா? நன்றி, சந்தோஷம் சந்தோஷம். இவங்க எல்லாருமே கோயில் வளாகத்தில் தான் தங்கியிருக்கிறாங்க, வீடெல்லாம் இல்லை. இவங்களுக்கு கொடுத்தல ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட் டைம் நம்ம பெண்களுக்கு தான் கொடுத்தோம், இவங்களுக்கு கொடுக்கல. இப்போ இவங்களுக்கு கொடுத்தல ரொம்ப எனக்கு ஹாப்பி.
ம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கலர்ஃபுல்லாக இருக்கீங்க. சட்டையெல்லாம் மாற்றி அந்த காவி வேஷ்டியில் பார்த்து பார்த்து. யார் வாங்கி கொடுத்தா சட்டை?
இது ஒருத்தர் கொடுத்தாரா, காசு போட்டு தைச்சிக்கிட்டேன்.
ஒருத்தர் கொடுத்தாங்களா? தச்சுக்கிட்டீங்க. சூப்பர் தாத்தா, ரொம்ப அருமையாக இருக்குது இந்த சட்டையில் வேஷ்டியும் சட்டையும்.
சரி மேடம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உங்கள் மூலிமா இங்கே வந்து எல்லாமே எங்களுக்கு செய்கிறாங்க. ரெண்டாவது இந்த காய் வேஸ்ட்டு கீஸ்ட்டு கொடுத்து அனுப்புங்க, ஒன்றும் இல்லை. ஆமாம் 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 ரைட்டும்மா.
காவி வேஷ்டி கிழிஞ்சிருச்சா தாத்தா? சரி, அரேஞ்ச் பண்ணுவோம். ஓகே, சந்தோஷமா?
சரி. நான் 16 செல்வம் பெற்று பெருவாழ் வாழ்வு.
நன்றி நன்றி.
ஐயா
கொடை கொடுத்தவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணுங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
உடம்பு இப்போ எப்படி இருக்கு?
அம்மா உடம்பு ரொம்ப முடியலைங்கம்மா.
முடியல.
ஆஸ்பத்திரியில் பெட்டு சேரணுங்கம்மா.
ஜிஹெச்சில் சேர்ந்துக்கிறீங்களா?
இல்லைங்கம்மா, கோயம்புத்தூர் ஜிஹெச் இருக்குது இல்லைங்கம்மா,
இல்லை, இங்கே ஈரோடு ஜிஹெச்சில் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
அங்கே தாம்மா கால் எடுத்தாங்க.
இங்கே தான் எடுத்தாங்களா?
கோயம்புத்தூர்லைங்கம்மா.
சரி.
மறுபடியும் அங்கே போய் சேர்த்துக்க சொல்கிறாங்கம்மா.
ம்,
இன்சுலின் போடாமல் ஒன்றும் முடியலைங்கம்மா.
யூரின் போக மாட்டேங்குது. ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
இன்சுலினுக்கு காசு இல்லைங்கம்மா. இன்சுலின்
மாத்திரை மருந்துக்கு யார்கிட்டயே உதவி கேட்டு பார்ப்போம்.
கொஞ்சம் உதவி செய்யுங்க.
மோஷன் போய் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு.
ஆமாங்கம்மா.
ஆமாம், அவர் சாப்பாடுங்கிறது இல்லை, தண்ணி குடித்தாலும் யூரின் 2 நாளைக்கு ஒருக்க தான் போகிறாரு. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோன்னா அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து தரேன்.
சரிங்கம்மா.
இப்போ மெடிசனுக்கு நம்ம தான் எவ்ரி மந்த்து வந்து கிட்டத்தட்ட 4000 கிட்ட மெடிசன் வருது. நம்ம தான் உதவிட்டு இருக்கோம் 3 மாதமாக. பார்ப்போம். ம், ரெண்டு காலுமே சுத்தமாக இல்லை இவருக்கு.
ஆ
சரி, நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சைடு யாராவது கேட்டு பார்க்குறேன், உதவி கேட்டு பார்க்குறேன்.
சரி சரிங்கம்மா.
சரிங்களா? உங்களுக்கு மெடிசன் வாங்கிடுவோம். ம்,
கொஞ்சம் உதவி செய்யுங்க. சரி
சரி, நான் கேட்டு பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வரேன்.
செத்து போயிடுவேண்ணா. சரிங்கம்மா.
சரிங்களாண்ணா? அந்த கொடையெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கேட்டு பார்க்குறேன்.
ஆ சரிங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மா.
ம்,
கண் சுத்தமாக மங்கி போச்சு.
கண்ணு தெரியல. அந்த சுகரோட இதாண்ணா.
அதாங்கம்மா இப்போ டாக்டர் கேட்டேங்கம்மா, இன்சுலின் போட்டால் சரியாகும்.
ம், தேடிட்டு இருந்தேன் தாத்தாவை. அங்கே கேட்டேன், எங்கே போயிட்டாருன்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. ம், ஒடியாந்தீங்களா?
அப்புறம் தான் ஓடியாந்தேன். கொடை கொடுத்த அன்பு உள்ளம் நன்றாக இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுசாக இருக்கணும்.
நன்றி தாத்தா, ஆசீர்வாதம். சரி, பார்த்துப்பாங்க, வச்சுக்கோங்க, யாராவது தூக்கிட போகிறாங்க. தாத்தா
நல்லா இருக்கணும் சாமி.
சரி, சந்தோஷமா?
நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் சாமி. மழையில் நனைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் சாமி. உடை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி.
சரி தாத்தா, பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ சரி சாமி.
ம், சரிங்களா?
ஆ ஆ சரி சாமி, நல்லா இருக்கணும் சாமி.
ஓகே தாத்தா. சரி சரி சரி.
கொடுத்தீங்களா, அது இன்னும் வீட்டில் இருக்குதுங்க.
ஆமாம், சரி சரி, பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கேயோ இருந்து கொடுத்து உதவுறாங்க, அவங்களும் கஷ்டப்பட்டு தான் உதவுறாங்க.
பத்திரமா வச்சுக்க.
அதை நம்ம பத்திரமா வச்சுக்கிறணும்.
சரிங்க, பத்திரமா வச்சுருக்குறேங்க.
ம், சரிங்களா?
சரி சரி சாமி, நல்லா இருக்கணும் சாமி.
சரி தாத்தா, ஓகே தாத்தா.
சாமி நல்லா இருக்கணும். ஆ.
கொடை கொடுத்தவங்க நல்லா இருக்கட்டும், ஆயுசு பூரா நல்லா இருங்க.